கருப்பசாமிக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு மதுரை மாநகர்.
மதுரை பக்தர் வாங்க.
மதுரைனா மதுரை மட்டும்தான் வரணும்.
மதுரை
மேலூர், சருகு வலையப்பட்டி, வசந்த விகாரெல்லாம் வரக்கூடாது. ஏஸ் சொல்லு, ஏஸ் சொல்லு. வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பது முழு மூடம். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மானிடரின் மனதினில் மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம். கணவனை பிரிந்து கண்ணீரும் கவலையுமாய் தாயும் மகளுமாய் என் ஆலயத்துக்கு வந்த மகள். உங்க அம்மா வந்திருக்காளா? எங்க இருக்கா? உன் புருஷன் எங்க இருக்கான்? அம்மா அம்மா அம்மா, இவ்வளோ தண்டி இருந்தால் எப்படி வழி விடுவாங்க? எந்த ஊர்? மறு எந்த இடம்?
சேக்கிப்பட்டி. சேக்கிப்பட்டி.
அது எந்த ஊர் பக்கம் இருக்கு?
நத்தம் பக்கத்தில்.
கால் எந்த நத்தம்? மாமியாளுக்கே ஒரு சேதி, இவ மதிச்சு நடந்தா மறுவாதி. உன் புருஷனங்க எங்க போயிட்டாரு?
இல்லை. எங்கள் வீட்டில் தான் இருக்கு.
ஆ,
எங்கள் வீட்டில் தான் இருக்கு. இது வந்து தம்பி.
பிரிஞ்சிருக்கீங்களா? எப்படி ஒரே வீட்டுக்குள்ள எப்படி பிரிஞ்சிருக்கீங்க?
இந்த கட்டி கொடுத்த வீட்டில் இருக்கு, அது எங்கள் வீட்டில் இருக்கு. என் தம்பி தான். அம்மாச்சி கிளம்புறாங்க. ஆதரவில்.
கால் வந்துட்டு வா.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு எதுவும் சூழ்நிலை வந்துச்சா? பாப்பா வந்துச்சா? வா. உன்னுடைய கணவனுடைய மரத்தை யாரும் மாற்றிருக்காங்கிறத மாதிரி உனக்கு எதுவும் தெரியுதா?
ஆரம்பத்துலேருந்தே
இப்போ அவனை சேர்த்து வைக்கவா வேண்டாமா? சேர்த்து வைக்கவா? கால் வந்துட்டு வா. அவனை அவங்க சகோதரியோட சேர்த்து வச்சிருவோம், உன் கூட சேர்த்து வைக்க வேண்டாம். உடனே எழுந்திரிச்சிருவா. அவன் உள்மனத்துக்குள்ளே இருக்கிற வேசையும் அதுதானே. பின்ன அவா சொல்லுவா பொம்பளை பிள்ளையை சேர்த்து வைக்கணும்னு. படுத்த பாடம் அவளுக்கு தானே தெரியும்.
முன்னாடி பக்கத்தில் வாங்க.
காலமெல்லாம் கன்னியாக வாழ வந்த பெண்ணடியே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீ உட்கார், நீ வந்துட்டு வா. என்ன அவனுடைய மனதை போய் பார்த்தேன். அவன் தேவையில்லாமல் அந்த பிள்ளையை நிறைய குறை சொல்லியிருக்கான். குறை சொன்னது மட்டும் இல்லை, ஆரம்பத்திலிருந்து அவனுடைய நடைமுறையில் ஒரு தப்பு இருக்குது. அந்த தப்பை மறைச்சி இவா தலையில் தாலியை கட்டி இவா வாழ்க்கையை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆனந்தமாக கெடுத்துட்டீங்க. இதான் நடந்த சம்பவம். அதான் நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ. நாய்க்கு விலை பேசுனா நாய்கிட்ட யோசனையை கேட்பா. அதை மாதிரி பொம்பளை பிள்ளையை எல்லாரும் இணைஞ்சிய பெற்றவங்க போய் மாப்பிள்ளையை பார்த்தாச்சுன்னா ஓகே கட்டி வச்சுக்காங்க. இப்படி சொல்லியே கட்டி வச்சு நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வீணாக போச்சு. அதுக்காக பொம்பளை பிள்ளை தானாக தேர்ந்தெடுத்து லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கணுங்கிற விஷயத்துக்கு யாரும் வந்துடாதீங்க. ஒன்றுக்கு பல முறை ஆராய்ந்து பாருங்கள், அது தவறில்லை. என்ன அதனால் அவன் பெரிய தண்டனை அனுபவிக்கக்கூடிய நேரத்தில் நெருங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ உனக்கு வந்து வாழ்க்கையில் உனக்கு ஒரு துணை வேண்டும் என்பதை பற்றி தீர்மானம் இப்பொழுது செய்ய முடியாது. 3 மாத கால அவகாசத்தில் வாழ்க்கையில் ஒரு திசை திருப்பம் ஏற்படும். ஆனால் அவனோடு வாழ்க்கை இல்லை என்பதை புரிந்து கொள். கால் வந்துட்டு வா. உன் தப்பியை சூடு போட்டு திருத்த முடியுமா உன்னால? முடியுமா? என்னால் அவனை திருத்த முடியும். ஆனால் இவா நிம்மதியாக இருக்க மாட்டான். இப்போ அவன் ஏற்றுக்கிட வைக்கலாம், ஆனால் இவா நிம்மதியாக இருக்க மாட்டான் அவன் கூட. அதுக்கு நீ என்ன பதில் சொல்லுத? அதையும் நான் செய்யணும் முக்கியா? இவள் விதி அப்படி இல்லை, புரிந்து கொள் நீ. இந்த மகளே 3 மாதம் பொறுமையாரு. 3 முறை என்னை வந்து பார். வா பக்கத்தில் பக்கத்தில் வா.
பக்கத்தில் வாங்க.
இந்த அப்படி அதே மதுரை எல்லை கணவனை பிரிந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் மகள் வாமா.
இப்படி வந்துருங்கப்பா.
மதியம் சாப்பிட்டு போங்க, அரைவரையாக போயிடக்கூடாது. தம்பி தாங்குமா? தம்பியா டங்குமா டங்குமா.
காளியம்மன் பத்திரகாளியம்மா இருக்காளா உங்கள் ஊரில்? ஆ சரி. நீங்கள் இப்போ வாழ்வதற்காக மதுரை வந்திருக்கீங்க சரிண்ணா? 4 வருஷமாக மதுரை இருக்கீங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீதிமன்றத்தின் வாயிலில் உங்களுடைய ரெக்கார்ட்ஸுகள் இருக்குது. அந்த ரெக்கார்ட்ஸ் படி அவன் வேண்டாம்னு சொன்னால் நீ பணம் கேட்பேன்னு சொல்லி வரமாட்டேக்கான். உனக்கு பணம் வேணுமா அல்லது அவனை டைவர்ஸ் பண்ணால் போதுமா? அப்போ உனக்கு அமௌண்ட்டு வேணும். கால் வந்துட்டு வா. பாத்தியாடா, எத்தனை மாதம் வாழ்ந்திருக்க? ஒரு மாதம். ஒரு வருஷம் கிட்டத்தட்ட வாழ்ந்திருந்தா தான் உங்களுக்கு டைவர்ஸே அப்ளை ஆகும்.
இல்லை சாமி, 1.5 வருஷம் கழிச்சு தான் போனதே கேஸு இதாகுது.
கால் வந்துட்டு வாங்க. வீணாக காசு பணத்துக்காக காத்திருக்காம மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கையெழுத்தை போட்டு விலக்கிட்டு வேறு வாழ்க்கையை பார்த்துரு. அவன் உங்களுக்கு நெருங்கி வரவும் மாட்டான், கூட இருந்து வாழவும் மாட்டான். இந்தா வீணாக உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் தயாரில்லை. உன் விதி அப்படி இல்லவும் இல்லை. வெற்றி உண்டு மகளே. சாப்பிட்டு போங்க. இல்லை அவ்வளோதான், அடுத்து பேசலாம். கர்மசாமிக்கு அதே மதுரை மாநகர் திருமணத்தை பற்றி கேட்டு வந்தவங்க வாப்பாங்க. அது கேட்டும் கேளாமல் யாரும் உள்ள நுழையக்கூடாது. தெள்ள தெளிவாக கேட்டு இதுதான் அப்படின்னு தீர்மானத்தோடு வரணும். யாருக்கு திருமணம்? கால் வந்துட்டு வா. முண்டனா முனியனா மதுரையில் இருக்கான் வீரனா. எந்த ஊர் மதுரையில்?
மருதையில் சோழம் பக்கம்.
பக்கத்தில் உட்காந்துக்காங்க. உங்கள் ஊர் எல்லையில் இடது பக்கத்தில் ஒரு அம்பாள் கோயில் இருக்குமே, இருக்காளா? அப்படியா? சரி, இன்னொருத்தரம் கால் வந்துட்டு வாங்க. திட்டு மரப்பாடா செய்வன கோளாரா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்களுடைய நிலப்புலன்களில் மனவேதனையும் கஷ்டமும் 3 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? ஆமாம். இப்போ திருமணம் சம்பந்தமாக உற்றார் உறவினர்களால் தூற்றப்பட்டு சில பேர்கள் கோடு குண்டாமட்டி வச்சு உங்கள் கல்யாணம்லாம் தடங்கலாக போய்கிட்டு இருக்கு. இதான் உண்மைகள். அதனால் கிரகங்கள் நிலைகளும் அப்படி தான் இருக்குது. இந்த வாழ்க்கையை சீர்படுத்தி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா? வேறு என்னடா வேணும்? கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு இந்தாப்பா பக்கத்தில் வா. வெற்றியாக தை மாதத்தில் நடக்கும். இந்தா எல்லாம் நல்லா இருக்கும். முத்துமாரி அம்மா எங்கே இருக்காடா? முத்துமாரி அம்மா இருக்காளாடா? ஏய் ம். அதே மதுரை மாநகர் கடன்பட்டு கண்ணீர் விட்ட மகன். நான் சொல்கிற ஆள் மட்டும்தான் கரெக்டாக வரணும். ஏம்மா உனக்கு 2 பிள்ளைகள் இருக்கா?
நீ இல்லை, நான் ஆம்பளை அரசனை கூப்பிட்றேன். உன் வீட்டுக்காரர் எங்கம்மா? வாங்க. நீங்கள் யார் சார்? நான் ஆம்பளையை கூப்பிடுறேன். ஆமாம், நீ போமா. கடன்பட்டு தன் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை சீராக வேண்டும் என்று கேட்டிருந்தேன். எத்தனை பிள்ளைகள் உனக்கு? நீ போகலாம். 2 பிள்ளைங்க சாமி சொல்லியிருக்காரு. 2 பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க யார்? வாப்பா. சும்மா நுழைஞ்சு நுழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கீங்களப்பா. காலையில் எத்தனை பிள்ளைகள்டா உனக்கு? ஆ வா. ஆ இப்போ வந்து உட்காரலாம். எப்படிடா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ரொம்ப பிடிச்சா அவுத்து விட்டுருவான். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னையும் ஏய் என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆடணும்னா கொஞ்ச நேரம் கழித்து வந்து அழுமா, பேச விடுமோல்ல நீ. 1.25 ஆண்டுகளாக உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வர்றதில்லை. அதில் சில குறைபாடுகள் ஏற்பட்டு வீட்டுக்குள்ள நோய் நொடிகள் காட்டி தேவையில்லாத கடன்களால் மனவேதனை பெற்று அடுத்த தொழிலை பற்றிய சிந்தனையும் மனக்குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்குப்போம். உண்மையா? கால் வந்துட்டு வா நீ. வேற என்னப்பா வேணும்? வா. அதான் நோய் நொடிகள், குடும்ப பிரிவுகள், இவைகளை சேர்த்து வெற்றியாக்கி தரேன். சந்தோஷமா இரு. 3 முறை என்னை வந்து பார். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கியா? மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு. ஆமாம், நீதிமன்றத்தில் வழக்கு இருக்காமா? வா. என்ன வழக்கு? போமா, கால் வந்துட்டு வா. என்ன வழக்கு? கால் வந்துட்டு வா. சாப்பிட்டு போங்க. யார் இவங்க? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. 2 பேரும் ஒன்று போல. கருப்பசாமிக்கு என்னுடைய தொழில் ஸ்தாபனம் நொடிப்பட்டு நடத்தவா வேண்டாமான்னு மன கஷ்டமாக இருக்குன்னு ஒரு ஆள் கேட்குறாரு. யாருப்பா? என்ன தொழில்? கடை. நீ நிற்கலாம் அப்படின்னு எடுக்கா. பக்கத்தில் வாமா. கண்ணாடியை கலத்திக்கா.
அங்கம் புழுதிபட அறுதிவாரி நெய் பூசி பங்கமட கால் பரப்பி கீர் கீரன் அறுக்கும் நக்கீரரோ என் பாடலை ஆராயத்தக்கவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம்? சங்கினை அறிந்துண்டு வாழ்வோம் அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லைன்னாரு. யார் சொன்னா? நக்கீரர் சொன்னாருடா. எதுக்கு சொன்னார்? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. உன் வீட்டுக்காரனை போய் பார்த்தேன், உன்னை முழு குற்றவாளி ஆக்கி வச்சிருக்கான். உண்மையா? என்னம்மா அந்த குற்றத்துக்கு நீ உண்மையிலே குற்றவாளியா இல்லையாங்கிறது உனக்கும் எனக்கும் மட்டும் தான் தெரியும், அவனுக்கு தெரியாது.
ஆமாங்க சாமி.
கால் வந்துட்டு வா. இந்த ஜீவனாம்சத்தை பேசி முடித்து உடனடியாக தீர்ப்பாகும். அதை நான் வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
என் குழந்தை காணாம எங்க இருக்கு?
உன் புருஷன் வீட்டுக்கு போனியே, போய் பார்த்தியா? அவன் பக்கத்தில் இருக்க அந்த குழந்தை பக்கத்தில் வா. அவன் சார்பாகவே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் துயர அலைகள் வீசவில்லை, உன் கைக்கு கிடைக்கும். பக்கத்தில் வா, வா, நல்லா இரு, கிடைக்கும்.
மூத்த பிள்ளை.
அடுத்து பேசுவோம். வாப்பா, மதிய உணவு அருந்தி செல்லுக. இப்படி கூடிய கம்பல்சரி பண்ணி அனுப்புங்க. ஆ கரெக்டு. ஒரு மனமாகும். மதுரையா உங்களுக்கு? எங்கே மதுரையில்? ஆ இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீ உட்காருக்கா, நீ எந்திக்காண்டா, நீ வயசாளி. செக்க சிவந்த கழிநீர் ஜகத்தில் சிவந்த இளைஞன் உயிரை ஒக்கத்திருவி கவாடமீனோன்னு சொல்லி ஒரு அற்புதமான கலிங்கத்து பரணியில் ஒரு பாட்டு உண்டு. செக்க சிவந்த கழுநீரில் ஜெகத்தில் சிறந்த இளைஞன் உயிரை ஒக்க திருடி கவாடமினோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அது கலிங்கத்து பரணியில் காதல் சம்பந்தமான வந்த பாட்டு. எப்படி பாட்டு? களநீர் அப்படின்னு சொன்னால் செம்மண்ணும் மண்ணும் கலந்த சுனையிலே ஒரு நீர், அதில் வந்து ரெண்டு தாமரை பூ. அந்த தாமரை பூ இருக்கிற அந்த சுனை பக்கத்தில் 2-3 இளைஞர்கள் அங்கே நின்னாங்க. அந்த சுனையில் தண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு புள்ள வந்துச்சு, ஒரு கொஞ்சம் வயசு பிள்ளை. அந்த புள்ள வந்து அதில் இருக்க தண்ணீரையும் எடுத்துட்டு அப்படி அந்த தாமரை பூவை எடுத்து அப்படி ஒரு கிள்ளு கிள்ளி தலையில் வச்சுட்டு போனான். இதை ஒரு பெயர் நோட் பண்ணலாம். <laughs> அவன் சொன்னான், தாமரை பூவை எடுத்து தலையில் வச்சால அந்த தாமரை பூ இல்லடா என் இதயம் முன்னாலாம்.
புரியுதா? என்னது புரியுது? அவன் அப்படி நினச்சிருக்கான். அதை மாதிரி ஒரு பிள்ளையினுடைய உள்ளத்துக்குள்ள, ஒரு பிள்ளையினுடைய உள்ளத்துக்குள்ள தேவையில்லாத உறவை பற்றி, தேவையில்லாத பாசத்தை பற்றி அந்த நெஞ்சுக்குள்ள விஷம் போல வளர்ந்துக்கிட்டு இருக்கடா. அதை தீர்க்கணும். புரியுதா?
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. என்ன கலிங்கத்து பரணி சும்மா இலக்கியத்தை சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது உண்மையில் எங்கள் மேட்டரில் இருக்கு.
சொல்லுங்கள். பொண்ணு அந்த கருத்தை வரவழைக்கணும்.
ஆமாம், அந்த மனதை சீர்திருத்தி வெளியாக்கி தாரேன், உங்களுக்கு உள்பட வைக்க இருக்கக்கூடிய தொழிலையும் வளப்படுத்தி செம்மையாக்கி தாரேன். பாண்டி கோயிலுக்கு ஏதோ வேண்டுதலை கிடக்குன்னு அந்த சடமுடியை வச்சுட்டு சொல்றாரு. என்னடா கொடுக்கணும், என்னைக்குடா வெட்டுவேன்? அவர் ரொம்ப ஆசைப்படுத்தாருடா, வெட்டி பொங்கல் வச்சு தின்னுட்டு வாங்கடா, சீக்கிரம் கால் வந்துட்டு வாங்க.
திங்கிறதுக்கு வழி விடலையில.
அடே நீ சாமிகிட்ட போட்டி கொடுத்தியே, உன் காரியம் நடந்தோன்னு வெட்டுவேன் அப்படின்னு சொல்லுவேன்.
பிரிஞ்சு கிடக்காங்களே, என்ன பண்ணுறேன் நான்?
எப்படி?
இல்லை, அப்பா புருஷன் பொண்டாட்டி
வாங்க வாங்க. மகாசக்தி ரூப நாராயணா. ஒரு காலத்தில் நீ ஓம் புருஷனுக்கு வாக்கப்பட்டு வரும் பொழுது உன் குடும்பமே ரெண்டு துண்டா போகிறதுக்கு நீ தான் காரணம்னு உன்னை எல்லாரும் பழி சொன்னாங்க. அந்த காலமெல்லாம் முடிஞ்சு போன பிறகு இவன் பொண்டாட்டியை நீங்கள் எல்லாரும் குற்றம் சொல்லி இவன் குடும்பமும் குழம்பி இருக்கு. இப்போ உங்கள் குடும்பத்தை சரியாக்கி வெற்றியாக்கி தாரேன், பிள்ளை குட்டியோட வாழ வைக்க வா. பாண்டிமுனிக்கு கிடாய டக்குன்னு வெட்டு டோக்குன்னு எல்லாரும் வந்துடுவாங்க. இந்த அப்படி ஏக்கா நல்லாரு, வயசாயினா வாய் அடக்கணுக்கா, சாப்பிட்றதுக்கு இல்லை பேசுறதுக்கு.
ஆ சரி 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 சரி.
வா சிரிக்க பாரு. சாமி என் மகன் வாழ்க்கையை நல்லா இருக்குன்னு கேட்டு வந்திருக்கா. யாருப்பா அது? வா. என்ன வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? உங்களை ஏவன் காட்டான். சரி கால் வந்துட்டு வரலாம். இருக்கட்டும், இல்லை அங்கே வந்து குடிக்கிறேன். என்னப்பா பையன் எங்கே இருக்கான்? ஆ
இங்கே ஒருத்தர் இருக்காங்க.
சரி, இப்போ என்ன செய்யணும் பையனுக்கு?
எங்க கூட ஒருத்தர் பையனுக்கு கல்யாணம் வேலை.
இந்த கையை பிடிக்கா, சிக்கன பிடி, சிக்கன பிடி, சிக்கன பிடி, சிக்கன பிடி, விட்டுரு. சிக்கன பிடி, சிக்கன பிடி. ஆ சரி சரி சரி. கால் வந்துட்டு வாங்க, ஒன்று போல வந்துட்டு வாங்க. தேடினேன் வந்தது, ஊட்டி வரை உறவு படத்தில் உள்ள பாட்டு நல்லா இருக்க. தேடினேன் வந்து நல்லா இருக்கானே. உன் பையன் உள்ளத்துக்குள்ள ஆசை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவன் அதை வந்து முடிக்க மாட்டான், தப்பான பாதையில் போக மாட்டான். சும்மா ஒரு நேர போக்குக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக சும்மா பேசிக்கிட்டு போய் உள்ளே அலைஞ்சிக்கிட்டு கிடக்கு. வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாது. இந்த நேரத்தில் அவனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு சரியான வருமானத்தை கொடுத்து நிலைப்பிடத்தை உருவாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க.
வாழுத நேரத்தில் யார்ட்டையாவது மாட்டிக்கிட்டாங்கன்னா மீளுறது கஷ்டம். எனக்கா நீயுமா ஆமாங்க பேமோல. வேற என்னப்பா வேணும்? நரம்புல பாதிக்கலை, கண்ணுக்கு மருந்து விட்டே சரியாயிரும். பார்வையில் ஒளி கிடைக்கும், தெளிவும் கிடைக்கும்.
சின்ன பையனுக்கு என்னோட வேலை நின்றுச்சு சாமி. என்னோட சின்ன பையனுக்கு ஒரு வேலை நின்றுச்சு.
அவனுக்கு 3 மாதம் கழித்து வேலை கிடைக்கும்க்கா. பொறுமையாக இருங்க, எல்லாம் நல்ல வெற்றியாக நடக்கும். வயிறார சாப்பிட்டு பார்த்து போங்க. வாங்க. கர்மசாமிக்கு கருப்பசாமி ஐயா, என் வீட்டுக்குள்ளே ஏதோ கோளாறு இருக்குது, எங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவையில்லாமல் வீட்டுக்குள்ளே போனோடனே மனத்துக்கு சங்கடமும் உடல்நிலை கோளாறு வருது, இது எதுவும் செய்வன கோளாறா அல்லது வேறு என்னது அப்படின்னு ஒரு ஆள் கேட்காரு. யார் யாது வீட்டுக்குள்ளே மன நிம்மதி இல்லாமல் கோளாறு இருக்குன்னு காட்டு வந்திருக்காரு. வாங்க. வாசப்படியை தாண்டி போனோன்னு ஒரு கோயில் சாமி தெரியுது, என்ன சாமி இருக்குண்ணே? ஆ ஆ சரி, வரலாம். என்ன வேணும்?
குடும்பத்தில் ஒரு பிரச்சனை சாமி.
இந்த விரலை பிடிங்க.
சாமி.
ஆ போதும், கால் வந்துட்டு வரலாம். வீட்டுக்குள்ளே அருவா மட்டும்தான் இல்லை. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், பொம்பளையான குடும்பம் 3 துண்டாக போயிடுது. நான் பொய் சொல்லிட்டேனோப்பா?
இல்லை சாமி, உண்மைதான் சாமி.
ஒரு கட்டாரி வீதக்காரன் அந்த பொம்பளைக்கு சொந்தக்காரங்க இருக்காங்கடா. மை வித்தையும் மந்திரமும் பண்ணி உன் குடும்பத்தை பிரிச்சு விட்டாங்க. சில இடங்களில் போய் கேட்டாலும் கோளாறு இருக்குப்பா, எங்கேயாவது கோயில் குளத்தை போய் பாரு அப்படின்னு சொல்லி தான் விட்டுருப்பாங்க. கால் விட்டு வேணே, புரியுதா?
சாமி பக்கத்தில் உட்காரு.
இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து தீவினைகளை மாற்றி தாரேன்.
ஆமாம் சாமி, பள்ளிக்கு சம்பளத்தை எனக்கு அனுப்பணும் சாமி.
அது நடக்காதுப்பா.
கடன் அடைக்கணும்.
உன் கடனை அடைக்கிறதுக்கு அவன் மரத்தை தெரிஞ்சு தரேன். ஒரு 3 மாதம் நீ பொறுமையாயிரு.
சரி சாமி.
வார புதன்கிழமை என்னையும் வந்து பாரு, ஜெயிப்போம், எல்லாம் சூப்பராக ஜெயிச்சிருவோம்.
என் மனைவி ஒன்று சேர்ந்து எல்லாம் ஒத்துமையாக இருக்கும்.
வர வச்சு தரேன் போ.
தொழிலுக்கு சிறப்பு சாமி.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கருப்பசாமி ஐயா, என் கடன்கள் தீரணும், என் பிள்ளை குட்டிகள் நல்லா ஆகணும்னு ஒரு பெண்ணடியா கேக்கா. யாரு? வாமா அக்கா வா, சோமா இருக்கே நீ இல்லைக்கா, இந்த அக்காவை கூப்பிட்டேன். உனக்கு பையன் இருக்கா? என்ன சொரிஞ்சுக்கிட்டாலே தானே, என்ன விஷயம்?
உடம்பு முடியாமல்
கால் வந்துட்டு வா.
சோமா இருக்கீங்களா? அடிக்கடி கால் ஊறுதான் ஏக்கா? கால் வந்துட்டு வா. கால் ஊறுனா அந்த காலத்தில் விருந்தாள் வருவாங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து நோய் இருக்குன்னு அர்த்தம். என்ன உகார். உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். ஆ ஆமாம். அப்படியா? யார்? பெரிய ஆயினூறு அம்மா வராளா? யார் இது? ஆ
எங்கள் குலதெய்வம்.
கால் வந்துட்டு வா. சடையை விரித்து போட்டுக்கிட்டா, அப்படி சிங்காரம் பண்ணிக்கிட்டா, அப்படி உட்காந்துக்கிட்டா. வா. உன்னுடைய வீட்டுக்குள்ள ஒரு 1.75 ஆண்டுகளாக பணம் வச்ச பணம் கூட காணாமல் போயிடும். கடன்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்ப. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஆயுளுக்கு கண்டம் வந்துருமோங்கிற பயம் இருக்கும். எத்தனை மருத்துவம் பார்த்தாலும் தீர்ப்பாகாத நோயால் குழப்பம் அடைந்துக்கிட்டு இருக்கும். இந்த நிலைகளிலிருந்து மாற்றி செம்மையாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. பாட்டில் நல்ல பாட்டிலாக இருக்க. அது என்ன சரக்குடா அது? உன் பையன் நல்லா ஒழுக்கமானவனா? குடிப்பானா? பாட்டில் நல்ல பாட்டில் இருக்கு, அதான் கேட்டேன். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. நல்ல உயர்தரமான சரக்கு அடிச்சுட்டு போய் இப்போ லோக்கலுக்கு வந்துட்டான். கையில் பணம் இல்லை உனக்கு போய் உள்ளைக்கு. உட்காருங்க.